வணக்கம் மக்களே. சமீப காலங்களில் நிறைய பேர் டீ ஷாப்பில் லெமன் டீ கேட்டு வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. லெமன் டீ சாப்பிட்றதுனால என்னென்ன பயன்கள்லாம் இருக்குது, லெமன் டீ சாப்பிட்டா என்னென்ன சிறப்புகள் இருக்குது, இதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாமா? லெமன் டீ சாப்பிட்டா நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகுதாங்க. ஸோ நம்ம லெமன் டீ சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். லெமன் டீ சாப்பிட்றதுனால நம்ம செரிமானம் வந்து நல்லா இருக்குது, சீராகுது அப்படின்னே சொல்லலாம். உடம்ப குறைக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் லெமன் டீ சாப்பிட்றது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாங்க. அதனால தான் உடம்ப குறைக்கணும்னு நினைக்கிற நிறைய பேர் லெமன் டீ சாப்பிட்றாங்க. லெமன் டீ சாப்பிட்றது நம்ம சருமத்துக்கு நல்லதாங்க. ஸோ அதனால தான் பெண்கள் வந்து லெமன் டீயை விரும்பி சாப்பிட்றாங்க. ஸோ பெண்கள் லெமன் டீ சாப்பிட்றதுனால அல்லது எல்லாருமே லெமன் டீ சாப்பிட்றதுனால நம்ம சருமம் வந்து ஆரோக்கியமாகுது, ஒரு முகப்பொலிவு கிடைக்குதுங்க. நம்ம நீர்ச்சத்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய தண்ணி குடிப்போம் இல்லையா? ஸோ அந்த வெயில் காலத்தில் அல்லது ஒரு சில இடங்களில் வேலை செய்யும் போது சர்வசாதாரணமாக நீர்ச்சத்து குறைஞ்சி போயிடும். சும்மா சும்மா தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். லெமன் டீ சாப்பிட்றதுனால அந்த நீர்ச்சத்து வந்து இழந்து போகாத அளவுக்கு நம்ம உடம்பு வந்து பாதுகாக்கப்படுதாங்க. அதாவது லெமன் டீ சாப்பிட்றதுனால நீர்ச்சத்து சர்வசாதாரணமாக கிடைச்சிருது. ப்ளஸ் நம்ம நீர்ச்சத்தை இழந்து போகாத அளவுக்கு நம்ம பாதுகாக்கப்படுறோம் அப்படின்னே சொல்லலாங்க. லெமன் டீ சாப்பிட்றது நம்ம இதய ஆரோக்கியத்துக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாங்க. அந்த ரத்த அழுத்தத்தையும் இது வந்து குறைக்குது, கட்டுப்பாட்டில் வச்சுக்குது அப்படின்னே சொல்கிறாங்க. லெமன் டீ சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புல இருக்கிற கெட்ட நீர், கெட்ட கொழுப்பு எல்லாமே கரைஞ்சி உடம்பு விட்டு வெளியே போயிருது அப்படின்னு சொல்கிறாங்க. லெமன் டீ சாப்பிட்றதுனால வாய் துர்நாற்றம் வந்து போயிருமா. ஸோ வாய் துர்நாற்றம் போக்குறதுக்காக சில பேர் லெமன் டீ சாப்பிட்றாங்க. லெமன் டீ சாப்பிட்டா அப்படின்னா மன அழுத்தம் குறையுதான். ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்னா அதுக்கு லெமன் டீ சாப்பிட்றது நல்லது அப்படின்னே சொல்லலாங்க. சர்க்கரை அளவு வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இந்த லெமன் டீ வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ லெமன் டீ சாப்பிட்றோம் அப்படின்னா நம்மளுடைய சர்க்கரை அளவு வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் இருக்கும் அப்படின்னே சொல்கிறாங்க. லெமன் டீ சாப்பிட்றதுனால நம்ம கிட்னிக்கு நல்லது, கிட்னி நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அப்புறம் அந்த கல் சேருதுல, சிறுநீரகத்தில் கல் சேருது இல்லையா, ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் அதை வந்து சரி பண்ணுது அப்படின்னே சொல்கிறாங்க. காலையில் வெறும் வயிற்றுல லெமன் டீ சாப்பிட்றது ரொம்ப நல்லதாங்க. அல்லது சாப்பாட்டுக்கு அப்புறம் ஜீரணத்துக்காக லெமன் டீ சாப்பிட்றது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. லெமன் டீ சாப்பிட்டா இன்னும் என்ன நன்மைகள்லாம் இருக்குது, யார் யாருக்கெல்லாம் லெமன் டீ பிடிக்கும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதை நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.